செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுக கைவிட்டதை மீண்டும் களத்தில் கொண்டு வந்து நிறுத்திய நடிகர் விஜய் அவர் போட்ட ட்வீட் ஒன்று இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. அப்படி என்ன ட்வீட் போட்டாரு அப்படின்னு பார்க்க போறோம். அவரு ஆய்ந்து அறிந்து தான் போட்டிருக்கின்றாரா, இல்ல அடிப்படை அறிவில்லாம அப்படியே போட்டிருக்கின்றாரா அப்படின்றதை நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல நடிகர்கள் என்றாலே இப்ப என்ன எதிர்பார்க்கறான்னு கேட்டீங்கன்னா, நம்ம திரைப்படத்துல கதை இருக்குதா, வசனங்கள் நல்லா இருக்குதா, நடிப்பு நல்லா இருக்குதா, இசை நல்லா இருக்குதா, சண்டை காட்சி நல்லா இருக்குதா, திரைக்கதை நல்லா இருக்குதா, எல்லாவற்றிலும் சிறப்பாக தொகுத்து மக்களிடையே கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறோமா, ஃபேமிலியுடன் போய் பார்க்கலாமா, இல்லை இளைஞர் பட்டாளத்துக்கா, இல்லை நாட்டுக்காகவா, இல்லை நவரசமும் ததும்பி இருக்கக்கூடிய நல்ல படமா அப்படின்லாம் இன்னைக்கு படம் எடுப்பதே கிடையாது. ஒரு படம் என்றால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெரிய சர்ச்சை இருக்கணும். அப்படி சர்ச்சை இருந்தால் தான் அந்த படமானது மக்களிடையே பேசும் பொருளாகும். பல பேர் போராட்ட களத்துக்கு வருவான். அப்படி போராடுகின்ற போது தான் அந்த படமானது மக்களிடையே போய் சேரும். அப்போதான் அந்த படத்தில் அப்படியேப்பட்ட சர்ச்சை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பார்ப்பாங்க. அதன் மூலமாக வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு திரைப்படமும் இன்னைக்கு சர்ச்சையில தான் போய் முடிகிறது. அப்படிதான் நடிகர் விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்வீட்டை போட்டிருக்கார். இப்படி ஒரு சர்ச்சையான கருத்தை தெரிவித்தால் மட்டும்தான் நம்முடைய ட்வீட்டானது அரசியல் களத்தில் பேசப்படும் அப்படின்னு அவரு நினைச்சிருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திமுக ஏற்கனவே கையாண்டு விட்டது. அவையெல்லாம் தமிழக மக்கள் மத்தியில தோத்து போச்சு. அப்படி தோத்து போன பழைய ஆறி போன கஞ்சியை கொண்டு வந்து ஒரு சர்ச்சையா இருக்கட்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஜாதி மத பேதமின்றி தை திருநாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பாங்க. அவங்களுடன் நாமளும் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமாக தை திருநாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தோம்னு வச்சுங்களேன், 10ஓடு 11ஆக போயிடும். யாரும் நம்முடைய ட்வீட்டை பெருசா கவனிக்க மாட்டாங்க, அலச மாட்டாங்க என்பதனால திரைப்படத்தில் எப்படி ஒரு சர்ச்சை வேணும் என்று நினைக்கிறாங்களோ, திரைப்படத்துறையிலிருந்து வந்த விஜய் அவர்களும் தான் போட்ட ட்வீட்ல ஒரு சர்ச்சை இருக்க வேண்டும் என்று நினைச்சிட்டார் போலுக்குது. அதனால தான் இன்னைக்கு பொங்கல் வாழ்த்துல ஒரு சர்ச்சையான கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்து என்ன என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவர் போட்ட ட்வீட்டை நான் அப்படியே படிக்கிறேன். பொங்கல் திருநாள் உலகமே போற்றி வணங்கும் உழவர் திருக்கூட்டத்தின் ஒப்பற்ற கொண்டாட்டத்தின் திருநாள். பொங்கல்னா என்ன அப்படின்றது சொல்லிட்டாரு. உழவர் திருநாள் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு நாளைக்கு மாட்டு பொங்கல். அதனால மாட்டு பொங்கல் தொடர்பாக ஏதாவது கருத்து தெரிவிக்கணுமா இல்லையா, அதற்காக கீழே கருத்து தெரிவிக்கிறாரு. கால்நடைகள் நன்மதிப்பை பெறும் நன்றி திருநாள். இவ்வளோ நாள் கால்நடைகள் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிச்சு, அதனால உழவர்கள் அந்த கால்நடைக்கு பொங்கல் வைத்து நன்றியை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். பொங்கல் என்றாலே வந்து ஜல்லிக்கட்டு இல்லாமல் இருக்குமா, அதனால அதையும் இதுல கோத்து இருக்கிறாரு. நடிகர் என்பதனால அதை கொஞ்சம் கவிதை வசமாக்கி நமக்கு தந்திருக்கிறாரு.
காளைகள் திமில் நிமிர்த்தி களம் காணும் வீர திருநாள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஓகே, அதெல்லாம் பரவாயில்ல. அதற்கு பிறகு 2026 விஜய் அவருடைய ஆட்சி வரப்போதான், அந்த ஆட்சிக்காக நம்ம உழைக்கணும் அப்படின்ற விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்காக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, 2026 உண்மையான சமூக நீதி, உண்மையான சமநீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான அமைதி, உண்மையான பெண்கள் பாதுகாப்பு, அவற்றுடன் பொதுமக்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு, மகிழ்ச்சி நிலை பெற்று இருக்க வேண்டும், அனைவருக்குமான நல்லாட்சியாக நாம செய்யறது இருக்கணும். இந்த லட்சியம் நிறைவேறும் என்றால் 2025ஆம் ஆண்டின் தை திருநாளில் பொங்கல் வெற்றி பொங்கலாக இருக்கட்டும். நாம இந்த பொங்கல் பொங்குகின்ற போது நாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம ஆட்சி வர வேண்டும் என்று சேர்த்து பொங்கலோ பொங்கல் என்று நாம குலவையிடுவோம் அப்படின்ற ரேஞ்சில் கீழே குறிப்பிட்டு இருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, கீழே இந்த தமிழர் திருநாளில் தமிழகம் தலை நிமிர உறுதி ஏற்போம், அவங்க தொண்டர்களுக்கு சொன்ன ஒரு உத்வேகமான வார்த்தை. இதெல்லாம் எந்த விதமான குறையும் கிடையாது. ஒரு அரசியல்வாதி என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா அது வாழ்த்தா இருந்தாலும் சரி, ஒரு அறிக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் அரசியல் கலந்துருக்கும். அவங்களுடைய தொண்டர்களுக்கு செய்திகளாகத்தான் அவங்க கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதற்கு கீழே பாருங்களேன், அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தமிழர் திருநாள் தான் இது பொங்கல் இல்லைன்னு சொல்ல, ஆனா தமிழர் புத்தாண்டு நாள்னு சொல்லியிருக்கின்றாரு. உண்மையாகவே தமிழனுக்கு இதுதான் புத்தாண்டா அப்படின்னு பார்க்கணும். ஏற்கனவே திமுக வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் புத்தாண்டு என்று சொல்லிட்டு தை 1 அறிவிச்சது. ஆனா அது மரபுக்கும் ஒத்து வரல, மக்கள் நடைமுறை வாழ்க்கைக்கும் ஒத்து வரல. அது மட்டும் இல்ல, தை 1ஆம் தேதி புத்தாண்டா கொண்டாடணும்னு வச்சுங்களேன், தமிழர்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற பண்டிகை நாட்களும் மாறுது, காலநிலையும் மாறுது, பருவநிலையும் மாறுது, பயிர் வைப்பதும் மாறுது. அதனால கலைஞர் அவர்கள் அரசாணை வெளியிட்டாலும் தை 1 தான் புத்தாண்டு என்று சொல்லிட்டு மக்கள் அதை கடைபிடிக்கவே இல்லை. திமுக எவ்வளவோ முயற்சி பண்ணி விளம்பரம் பண்ணி எல்லா தொலைக்காட்சியும் மிரட்டி தை 1 தான் புத்தாண்டு சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. ஆனால் மக்கள் கடைபிடிக்கக்கூடிய சித்திரை 1க்கு மாற்றாக அது வரவே இல்லை. கடைசியில திமுகவை வந்து பாத்தீங்கன்னா தை 1 தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டாங்க. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கலாம், முதலமைச்சர் ஐயாவா இருக்கலாம், யாருமே வந்து பாத்தீங்கன்னா தை 1 புத்தாண்டா போடவே இல்லை. ஏன்னா மக்களிடையே அது எடுபடலை, தோத்தும் போச்சு, அது அறிவியல் ரீதியாக உண்மையும் இல்லை என்பது தெரிந்து போச்சு. அவங்களே கைவிட்டதை மீண்டும் தை புத்தாண்டு தமிழர்களுக்கு அப்படின்னு கொண்டு வந்து களத்துல நிறுத்துறார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பொங்கல் வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா இவருடைய ட்வீட்டை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீண்டி இருக்க மாட்டாங்க. 10 11 போயிட்டு இருக்கும். அதனால தமிழர் திருநாள் என்று சொன்னதுனால திமுகவுடைய வழியை இந்த விஜய் அவர்களும் பின்பற்றுகின்றார். அதனால ஒரு தமிழன் வந்திருப்பதனால தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அடிப்படையில் தை 1 வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டாக அறிவிச்சிருக்காரு. சூப்பரு அப்படின்னு வந்து எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? உண்மையான சமூக நீதி, உண்மையான சமநீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான அமைதி, உண்மையான பெண்களுக்கு பாதுகாப்பு, அதெல்லாம் வரணும்னா விஜய் ஆட்சி வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது விஜய்க்கும் திமுகவுக்கும் எதலனா வேறுபாடு இருக்கிறதா? பெரியாரை கொண்டாடுவதாக இருக்கட்டும், அப்படி இல்லையா இந்த தமிழ் புத்தாண்டு என்ற விஷயமா இருக்கட்டும், திராவிடம் தமிழ் தேசியம் என்னுடைய இரு கண்கள் என்று சொல்ற விஷயமாக இருக்கட்டும், அப்படியே திமுகவை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி வருகின்றார். ஏற்கனவே திமுக ஆட்சியை நம்ம பார்த்துட்டோம். அது எவ்வளோ கேவலமா இருக்குது, பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு அச்சுறுத்தலா இருக்குது, சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போயிருக்குன்னு தெரியும். ஆனா திமுக நிழல் போலவே இப்ப புதிய கட்சி தொடங்கி அரசியல் களத்துக்கு வராரு. அவர் மட்டும் என்ன புதிய மாற்றத்தை கொண்டு வந்துட போறாரு? கொஞ்சம் யோசிங்களாம் பார்க்கலாம். அதாவது திமுகவை வந்து பாத்தீங்கன்னா புதிய பெயர்ல தமிழக அரசியல் களத்துல களம் காணுதோ என்ற அளவுக்கு இன்னைக்கு தமிழர் புத்தாண்டு தை திருநாள் 1 என்று சொல்லியிருக்கின்றார். திமுக ஆட்சியை பார்த்தாச்சு. இப்ப மக்கள் என்ன யோசிப்பாங்க? திமுக பாதையை இப்ப விஜய் அவர்களும் தேர்ந்தெடுக்கின்றார். திமுக என்ன பேசுதோ அதே தான் பேசுறாரு, மாற்று கருத்து எதுவுமே பேசல. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தும் கிடையாது. அப்போ திமுக கடைபிடிக்கின்ற எல்லாத்தையும் ஒரு கடைபிடிக்கிறாருன்னா, திமுக இன்னைக்கு சமூக நீதி எப்படி காப்பாற்றுதோ, சம நீதியை எப்படி கடைபிடிக்குதோ அப்படித்தானே விஜயம் கடைபிடிப்பாரு. திமுக கொள்கையிலிருந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்புறம் 2026க்கு பிறகு என்ன புதிய மாற்றத்தை கொண்டு வந்துட போறாங்க? நம்முடைய கமல் அவர்கள் வந்தார். அந்த கமல் அவர்கள் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களையும் விமர்சித்தாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விமர்சித்தாரு. ஆனா இப்படியெல்லாம் திமுகவை எதிர்த்தவர், ஆனா திமுக சித்தாந்தத்துக்கு மாற்றாக ஒரு புதிய சித்தாந்தத்தை கொண்டு வந்தாரா? கொண்டு வரல. அதனாலதான் இன்னைக்கு கமல் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் களத்துல காணாமே போயிட்டாரு. திமுக கொள்கை மாதிரியே கமல் அவர்களும் வந்ததுனால திமுகவிலே போய் ஐக்கியமாயிட்டார். எல்லாரும் அன்னைக்கே சொன்னாங்க, அதிமுகவுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் போகக்கூடாது என்பதனால கமல் அவர்களை காசு கொடுத்து திமுகவை கட்சி தொடங்க வைச்சிருக்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக கொள்கையுடனே வருகின்றார், திமுகவை எதிர்க்கிற மாதிரியே நடிக்கிறாரு. அதனால அதிமுக போக வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் கண்டிப்பாக நம்முடைய கமலுக்கு வந்துடும். அதனால அதிமுக தோக்கும் பாருங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் அதிமுக வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக திமுக செஞ்ச சூழ்ச்சி தான் கமல் கட்சி தொடங்கினது. அவரு கட்சி தொடங்கின பிறகு ஏதாவது செயல்பாடுகளை பார்த்தீங்களா? கிடையாது. இப்பவும் அதே மாதிரி தான் 2026 அதிமுக கூட்டணியோ அல்லது பாஜக கூட்டணியோ வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் இந்த ரெண்டு கூட்டணிக்கு போனாதான். அதை தடுக்கணும்னா விஜய் அவர்கள் களத்துல இறங்கணும்.
அதற்காக திமுக கொள்கையுடன் வந்து மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்காக உதவுகின்றாரோ அப்படின்ற எண்ணம் இருக்குது. அவர் அவ்வப்போது போடுகின்ற ட்வீட் எல்லாம் பார்க்கும்போது திமுக குரலாகவே இருக்கிறது. சரி, அவர் சித்திரை 1 தமிழர் திருநாள் இல்லைன்னு சொல்லிட்டாரு. தை 1 தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது உண்மையா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், இந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை பாருங்களேன்.
இந்த ரெண்டு ஈக்குனாக்ஸில் மார்ச்சில் வரக்கூடிய அந்த ஈக்குனாக்ஸ் தான் மிக முக்கியமாக உலகம் முழுக்க கொண்டாடப்படுது. இதுக்கு காரணம் என்னென்னா, பேர்ல இருக்க மாதிரி வசந்த காலம், உயிரினங்கள்லாம் குளிரில் விரைச்சது வந்து அப்போ தான் வந்து வெயில் பட்டு அது வந்து வசந்த காலமாக மாறுது. விவசாயத்துக்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்குது, மனிதர்களுக்கு ஏற்ற சீதோஷணமாக இருக்குது. அந்த பருவகாலத்தை வரவேற்கும் விதமாக தான் மார்ச்சில் வரக்கூடிய அந்த 20, 21 தான் அந்த வெர்னல் ஈக்குனாக்ஸ் தான் உலகம் முழுக்க புத்தாண்டாக கொண்டாடியிருக்காங்க. மெசபடோமியர்கள் மார்ச்சில் இந்த வெர்னல் ஈக்குனாக்ஸ் வந்த பிறகு வர்ற முதல் பௌர்ணமியை தான் புத்தாண்டாக கொண்டாடி இருக்கிறாங்க. இந்தியா உட்பட இன்னும் நிறைய நாடுகளில் இந்த மார்ச் 20, 21 தான் புத்தாண்டால் கொண்டாடப்படுறதுக்கான நிறைய சான்றுகள் இருக்குது. எனது மார்ச் 20, 21 தையா சித்திரையான்னு சொல்லுவான்னு பார்த்தா ரெண்டுக்கு நடுவில் மார்ச் 20ன்னு சொல்றியே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. தமிழர்களும் இந்த மார்ச் 20 தான் கொண்டாடினாங்க அப்படிங்கிறதுக்கான அறிவியல் சான்று என்னங்கிறத சொல்கிறேன்.
இதுல பேசுறவர் என்னுடைய நண்பர் தான், சயின்ஸ் பேசக்கூடியவர் மிஸ்டர் GK. அவரு தான் தமிழ் புத்தாண்டு என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது தையும் இல்லை சித்திரையும் இல்லப்பா, மார்ச் 20, 21 தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் 2000 வருஷமாக இந்த கேலண்டரை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. நீங்க கூட பாருங்க, அதில் பயன்படுத்தி கொண்டு வருகின்ற போது அங்கே ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டு போச்சு. அறிவியல் பூர்வமாக ஒரு ஆண்டுக்கு எத்தனை நாள் என்பதை இதில் சொல்லப்பட்டிருக்குது பாருங்களேன். 365.2422. அறிவியல் பூர்வமாக எக்ஸாஸ்டா நம்ம பூமி சூரியனை சுற்றி முடிப்பதற்கு ஆகின்ற நாள். ஆனால் நம்ம 2000 வருஷத்துக்கு முன்பாக பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளோ நாள் என்று கணிச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது 365.256, கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக கணிச்சிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம், பூமி என்பது செங்குத்தா சுழல கொஞ்சம் சாய்ந்து சுழலுது. இப்படி சாய்ந்து சுழல்வதன் காரணமாக பூமி சூரியனை நேராக வட்டப்பாதையில் சுத்தாம அது ஒரு 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கையும் ஒரு 6 மாதம் வடக்கையும் போகிறதுனால நம்ம சூரியன் பாதையானது நீளுகிறது. அப்படி நீளுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா நேரம் கூடுதலாகிறது. அதை நம்ம கவனிக்க தவறிட்டோம். அதனால தான் நாம் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்பாக 365 நாள் என்பதை சரியாக கணிச்சிட்டோம். ஆனால் ஒரு 20 நிமிஷத்தை தவற விட்டதுனால 2000 வருஷமா அந்த 20 நிமிஷத்தை சேர்க்காம சேர்க்காம அப்படியே வந்ததுனால இப்போ நம்முடைய புத்தாண்டு என்பது பார்த்தீங்கன்னா மார்ச் 20 இருந்து ஏப்ரல் 14க்கு போயிடுச்சு.
இப்போ நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஆனால் சரி பண்ணணும்னு வச்சுங்களேன், 25 நாள் இடையில காணாமல் போயிடும். 25 நாள் இடையில காணாமல் போச்சுன்னா சம்பளம் கொடுக்கணும், வரி கட்டுறவன்லாம் வந்து திட்டுவான், எங்களுக்கு அந்த 25 நாள் எங்கே என்று கேட்பான், பிரச்சனை வரும். அதனால் பருவகாலங்கள் மாறி வந்தாலும், அது மட்டும் இல்லை, பண்டிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையாகவே வந்தாலும், நாம் கிட்டத்தட்ட 2000 வருஷமாக எந்த நாளை புத்தாண்டாக கொண்டாடிட்டு வந்தோமோ அதே நாளை தான் இன்றைக்கும் கொண்டாடிட்டு வரோம். ஆனால் என்ன ஒன்று, டேட்டு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு. அதுக்கு காரணம் தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்தை தவறாக கணிச்சிட்டான் அப்படின்றது தான் நம்முடைய கருத்து, அறிவியல் பூர்வமான உண்மைதான். அதனால் இவங்க சொல்கிற மாதிரி வந்து தமிழ் புத்தாண்டு என்பது தை கிடையாது, அதே மாதிரி சித்திரையும் கிடையாது. சரியா ஏப்ரலுக்கு இணையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இன்னைக்கு புத்தாண்டை கொண்டாடிக்கிட்டு வரோம். அதனால் விஜய் சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஸோ மீண்டும் சீர்திருத்தம் கொண்டு வந்து நம்ம மார்ச் 20, 21 கொண்டாடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணாம். ஏன்னா 2000 வருஷமாக நாம் கடைபிடித்து விட்டோம். 2000 வருஷமாக கடைபிடிக்கக்கூடிய ஒன்றை நம்முடைய கலைஞர் அவர்களும் நம்முடைய விஜய் அவர்களும் மாற்ற பார்க்கின்றார்கள். இந்த அறிவில், சிம்பிள் அறிவில் தெரியாத காரணத்தினால அதை தான் உங்களுக்கு விளக்கணும் என்பதற்காக தான் இதை தான் எடுத்து சொன்னேன். சரி நண்பர்களே, நம்முடைய புத்தாண்டு என்பது ஏப்ரல் 14 தான், சித்திரை மாதம் 1 தான். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. மற்றவங்கெல்லாம் பரபரப்புக்காகவும் தங்களை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் கவனிக்க வேண்டும் என்பதற்காக இப்படியாப்பட்ட ட்வீட்லாம் போடுறாங்க. உண்மையாக இவங்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. ஸோ சர்ச்சைகள் மூலமாக நம்ம கவனம் பெறுமா, களத்துக்கு வராமே அரசியல் பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இப்படியாப்பட்ட கதைகள்லாம் அவுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதா? நன்றி.